Friends, welcome back to our channel Tailor Stitch Media. So இன்றைக்கி வந்து நம்ம கோட் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கான வீடியோவில் நிறைய பேர் கோட் கட்டிங் ஸ்டிச்சிங் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கான வீடியோஸ் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ பிகினிங் ஸ்டேஜில் நமக்கே வந்து ஒரு பயம் இருக்கும், கோட்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படி இப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. கோட்டு தான் இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான ட்ரெஸ், சரியா? அது நம்ம கட்டிங் மட்டும் கரெக்டாக பார்த்து போடணும். நான் உங்களுக்கு கட்டிங் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டிச்சிங் சொல்லித்தரேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம், சரியா?
இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு அளவு கோட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அளவு கோட் இல்லாமனாலும் பண்ணலாம். அது வந்து கொஞ்சம் நம்ம பாடி மெஷர்மெண்ட் போட்டு கால்குலேஷன் போடுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த கஸ்டமர் அளவு ட்ரெஸ் கொடுத்ததுனால நான் அளவு ட்ரெஸ் வச்சே வந்து பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கோட்டில் வந்து ரெண்டு பீஸ் வரும், ஒன்று பேக்கு இன்னொன்று ஃப்ரண்ட்டு, சரியா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெட்ட போகிறது வந்து ஃப்ரண்ட்டு தான் வெட்ட போகிறோம். அதுக்காக பேக் சைடில் ஷோல்டர் டு ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து எனக்கு பதினாறு இன்ச் இருக்குது, சரியா? ஷோல்டர் டு ஷோல்டர் எடுத்ததில் பதினாறு இன்ச் இருக்குது. இப்போ கிளாத்தை வந்து நான் ரெண்டு லேயராக எடுத்துருக்கிறேன், சரியா? ரெண்டு லேயராக எடுத்துருக்கிறேன். ஓப்பன் சைடு வந்து நம்ம பக்கமாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் ஓப்பன் வரும், அதுக்காக இந்த மாதிரி எடுத்துக்கலாம், சரியா? ஸோ இங்கேயும் நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். சைடில் வந்து ஒரு அரை இன்ச் அளவில் சைடில் வந்து கேப் விட்டுட்டேன். விட்டுட்டு நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன், சரியா? அந்த லைனில் இருந்து தான் நம்ம வித் வைஸ் எல்லாமே மார்க் பண்ணணும். ஷோல்டரோட அளவு பதினாறு இருந்தது இல்லையா, அதில் பாதி எவ்வளவோ அந்த அளவை நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா ஷோல்டர் இந்த ட்ரெஸ்ஸில் எவ்வளவு இருக்குன்றதை நான் அளந்துக்கிறேன். அந்த கையோட அளவுலேருந்து நெக்கை ஒட்டி எவ்வளவு இருக்குது அப்படின்றத நம்ம அளந்துக்கணும். அதை வந்து நம்ம எட்டு இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல இருந்து அளக்கணும், சரியா? எப்போதுமே நம்ம கழுத்து அகலம் குறிப்போம்ல, அதை குறிக்காமல் அந்த ட்ரெஸ்ஸில் எவ்வளோ ஷோல்டர் இருக்குது அப்படின்றத அப்படியே வந்து நம்ம அளந்து வச்சுக்கலாம். ஸ்டிச்சிங்க்கு எல்லாமே நம்ம இனிமே தான் விட போகிறோம். ஷோல்டர் தையலுக்கு, கழுத்து தையலுக்கு எல்லாமே வந்து நம்ம இனி தான் விட போகிறோம். இப்போ அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய அளவுகளை மட்டும் அளந்துக்கலாம். இப்போ ட்ரெஸ்ஸோட ஹைட் வந்து எவ்வளவோ அந்த ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம மடிக்கிறதுக்கு விட்டுறலாம். இப்போ அதே போலவே மேலேயும் நம்ம தையலுக்கு விடணும். மேலே வந்து ஒரு அரை இன்ச் போல் நம்ம விட்டுறலாம். நான் சொல்கிற ப்ரொசீஜரை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டு லைன் நான் போட்டுட்டேன். உங்களுக்காக வீடியோவை ரொம்ப பொறுமையாக ஸ்லோவாக தான் சொல்லிக் கொடுக்கேன். ஸோ அதனால் நல்லா டீப்பாக கவனிங்க. இப்போது கோட்டோட சைடு அளவு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவை நம்ம இங்கே குறிக்கணும். ப்ளவுஸ்லலாம் இப்போ நம்ம சைடு உயரம் குறிப்போம் இல்லையா, சைட்லேருந்து இந்த ஆம்ஹோல் வரைக்கும் எவ்வளவு இன்ச் இருக்குன்னு குறிப்போம்ல, சேம் அதே ப்ரொசீஜரை இங்கே பண்ணிட்டோன்னா ஆம்ஹோலுக்கு நம்ம எந்த கால்குலேஷன் போட தேவையில்லையே, அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம், சரியா? வீடியோவில் பார்க்கும்போது இப்போ நான் ஆம்ஹோல் லைன் கிராஸாக போட்ட மாதிரி தெரியும், அப்படியெல்லாம் எல்லாம் நேராக தான் போட்டேன். அந்த அந்த கிளாத்தோட ஷேப் அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வீடியோவில் பார்க்க அப்படி தெரியுது, சரியா?
இப்போ வந்து பொதுவாகவே இந்த மாதிரி காலர் வச்சு வரக்கூடியது எல்லாமே ஷோல்டருக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோப் கொடுப்பாங்க. ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் கீழே வந்து எத்தனை இன்ச்சு வந்து இறங்கியிருக்குன்றதை நான் இந்த கோட்டில் வந்து செக் பண்ணிக்கிறேன். அதுக்காக நேராக ஷோல்டர் எங்கே முடியுதோ அதுலேருந்து நெக் வரைக்கும் நீ நீளமாக இந்த மாதிரி நான் லைன்ஸ் போட்டுக்கிறேன். ஸோ போட்டுட்டு அது அந்த ஷோ மேலேருந்து அளந்துக்கிறேன். ஸோ எவ்வளோ இருக்குதோ அந்த இன்ச்சை வந்து நான் இதில் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதில் முக்கால் இன்ச்சு இருந்துச்சு, அதனால் நான் அதே முக்கால் இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்காக விட்டோம் இல்லையா, அந்த லைன்லேருந்து மார்க் பண்ணக்கூடாது. நம்மளோட ரெடி அளவு எங்கே இருக்கோ அந்த லைன்லேருந்து கீழே வந்து முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். சரியா? இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் எடுத்துகிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து ஆம்ஹோலோட கர்வ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து கரெக்டாக எங்கே எக்ஸாக்டாக வரணும்னா அந்த சென்டரில் வந்து கரெக்டாக அந்த கர்வ் வந்து முடிகிற மாதிரி, ஆம்ஹோலோட உயரம் எவ்வளோ இருக்கோ அந்த சென்டரில் அதில் பாதி அளவு அந்த கர்வ் வந்து முடிகிற மாதிரி போட்டோன்னா சரியாக வரும். அண்ட் இது வந்து ஃப்ரண்ட் பீஸுன்றதுனால நம்ம உள்வளைவும் எடுக்கணும். அது எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி பாடியோட அளவு குறிக்க போகிறோம். அதுக்காக chest round, hip round, seat round இந்த மூணு ரவுண்டுமே நமக்கு தேவை. ஃப்ரண்ட் பகுதியில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. Chest round, hip round, seat round இந்த மாதிரி மூணு ரவுண்டையுமே நான் அளந்துட்டேன். அளந்துட்டு அதை அப்படியே வந்து இதில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் மார்க் பண்ணும் பொழுது நம்ம பக்கமாக ஒரு லைன் போட்டோம் பார்த்தீங்களா, மேலேருந்து கீழே உயரத்தில் அந்த லைன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். கிளாத்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. சரியா? அண்ட் கோட்டுக்கு பெருசாக ஹிப்பு வந்து ஃபிட்டிங் வந்து ரொம்ப வளைவாலாம் வராது. அதனால் லைட்டாக ஒரு கால் இன்ச் அரை இன்ச் அந்த மாதிரி தான் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். சரியா? ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம கீழே ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நான் கீழே இறக்கி ஸ்லாண்டிங்காக வந்து ஒரு லைன் போட்டுட்டேன். சரியா? எதுக்காக அந்த நம்ம போட்ட ஆம்ஹோல் உயரத்தை விட ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்குறோன்னா அப்போ நமக்கு அந்த இடத்துல சுருக்கம் எதுவும் இருக்காது. கோட்டு வந்து அந்த இடத்துல நல்லா இருத்தி பிடிக்காது, லைட்டாக வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான். சரியா? ஓகே, இப்போது இதுக்கப்புறமா ஆம்ஹோலோட ரவுண்ட் எவ்வளோன்றதை நம்ம செக் பண்ணலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ சேம் மெஷர்மெண்ட்டு இங்கே இருக்குதான்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ எக்ஸாக்டாக அதே மெஷர்மெண்ட் வந்து இங்கே நமக்கு கிடைக்குது. சரியா? இதுக்கப்புறமா எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா வந்து சேர்த்து லைன் போட வேண்டியதான். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து எல்லா அளவுமே நம்ம கரெக்டாக வந்து எடுத்துட்டோம். சரியா? நான் ஃப்ரண்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து இந்த மாதிரி தான் அளந்தேன், உங்களுக்காக மறுபடியும் வச்சு காட்டினேன். சரியா? இப்போ அங்கே அதே அளவு நம்ம கரெக்டாக இருக்குதான்றதை ஒன்ஸ் ரீசெக் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
இப்போது இதை வந்து நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு சைடில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்கேல் அளவு நீங்கள் விட்டாலும் ஓகே தான். ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி நான் விடுறேன். பொதுவாகவே கோட்டுக்கு பார்த்தீங்கன்னா அரை இன்ச் அளவு தான் விடுவாங்க. ஏன்னா அது ஜென்ஸு ஷர்ட் கட்டிங் அள மாதிரி சைடில் வந்து மூட்டுவாங்க. ஸோ அதுக்காக அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் இது வந்து நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் பண்ணுறீங்கன்னா ஒரு வேளை அளவு வந்து ஒரு கால் இன்ச் முன்ன பின்ன எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் தப்பாயிரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி எடுக்க வேண்டாம். நார்மலாக ஒரு ஒன்றரை இன்ச்சு சைடில் விட்டு வெட்டுங்க. எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பிரித்து விட்டுக்கலாம் அதுக்காக. சரியா? இப்போ சைடில் வந்து கொஞ்சம் டாட்டர் லைன்ஸ் கொடுத்துருக்குறேன். எதுக்காகனா ஸ்டிச்சிங் வந்து நம்ம பண்ணுறதுக்கு விடணும் இல்லையா, அதுக்காக சைடில் ஒன்றரை இன்ச்சு விட்டேன். ஆம்ஹோல் சைடு வந்து ஒரு கால் இன்ச்சிலேருந்து ஆஃப் இன்ச் அளவு விட்டுக்கலாம். அதே மாதிரி ஷோல்டருக்கும் மேலே ஆஃப் இன்ச் வந்து விட்டுருக்கேன், அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டில் கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்குன்றதை நான் செக் பண்ணேன். செக் பண்ணிவிட்டு அந்த இறக்கத்தை வந்து எவ்வளோ வருதோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம ஷோல்டர் பிடிக்க விட்டுட்டோம். சரியா? நான் இதிலேருந்து ஒரு கால் இன்ச் அளவு உள்ளே தள்ளி மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல நம்ம ஸ்டிச்சிங்க்கு விடவே இல்லை, அதனால் நான் விட்டுருக்கேன் இப்போது. சரியா? முதல்ல நம்ம மார்க் பண்ணும்பொழுது எந்த அளவுமே விடலை, அதனால் நான் இப்போ ஒரு கால் இன்ச் அளவு விட்டுருக்கிறேன். ஸோ விட்டுட்டு ஒரு இன்ச் வரைக்கும் கோடு நேராக வர மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா கேர்வ் போட்டுக்கோங்க. அது எதனால் அப்படிங்கும் பொழுது ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது உங்களுக்கு தெரியும். சரியா? அண்ட் இப்போ ஓவராலாக நம்ம மார்க் பண்ணியாச்சு. உள்வளைவு எடுக்கணும், அது போக இன்னொரு அளவு மார்க் பண்ணணும். இந்த ரெண்டு அளவு தான். சரியா? அண்ட் உள்வளைவு ப்ளவுஸுக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச் அளவு உள்ளே தள்ளி மார்க் பண்ணுங்கள், அவ்வளோதான். சரியா? இதுக்கப்புறமா கடைசியாக இந்த சைடில் மட்டும் ஒரு கால் இன்ச் அளவு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இது எதுக்காகனா பட்டன் பட்டியும் காஜா பட்டியும் நம்ம தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச் அளவு தேவை. ஏன்னா அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் கொடுத்து அடிக்க போகிறோம், அதுக்காக. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மேலேருந்து சென்டரில் வந்து கிராஸ் ஆகுற மாதிரி ஒரு கேர்வாக போட்டுக்கோங்க, ஒரு ஆப்பிள் கட்டிங் மாதிரி. இது எதுக்காகனா கோட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்தால் பார்க்குறதுக்கு லுக்காக இருக்காது. அது ஏதோ கொஞ்சம் ரவுண்டாக இருக்கிறதுனால லுக் வைஸ் கம்மியாக தெரியும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கிராஸ் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு போடும் பொழுது கோட்டோட கரெக்ட் ஃபினிஷிங் கிடைக்கும். சரியா? ஃப்ரண்ட்டு வந்து ரெண்டாக வருது அப்படின்றதுனால நம்ம அப்படியே நீட்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கெங்கே நம்ம ஸ்டிச்சிங்காக விட்டுருக்கோமோ அந்த அளவு எல்லாமே விட்டுட்டு அதுக்கு பிறகு கட் பண்ணி எடுங்க. ஸ்டிச்சிங் அலவன்ஸு விடாமல் மார்க் பண்ணிடாதீங்க தயவுசெய்து.
நம்ம எங்கே மார்க் கொடுத்தோமோ அதுலேருந்து ஹாஃப் இன்ச் வந்து சைட்லலாம் விட்டு தான் நான் கட் பண்ணுறேன். சரியா? அவ்வளோதான். இப்போது ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா பேக் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். பேக் இதை விட சுலபம்தான். இப்போது உள்வளைவும் கையோடவே கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் நமக்கு உள்வளைவு தேவைப்படும். சரியா? இதுக்கப்புறமா பேக்குக்கு நம்ம மார்க் பண்ணலாம். பேக் வந்து நம்ம ஃப்ரண்ட் எங்கே எடுத்தோமோ அது பக்கத்துலேயே வந்து கிடச்சிரும். சின்ன சைஸாக இருந்தால் கிடச்சிரும். இதுவே பெரிய சைஸ்னால் கிடைக்காது. கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். பேக் எப்போதுமே மடிப்பு பாகம் வந்து நம்மக்கிட்டே இருக்கணும் கம்பல்சரி. சரியா? இப்போது ஃப்ரண்ட்டை வந்து அதுக்கு மேலே நான் கரெக்டாக தூக்கி போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு கால் இன்ச்சு வந்து நம்ம அந்த காஜா தைக்கிறதுக்கு வெளியில் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அந்த அந்த அளவுக்கு மட்டும் வெளியில் நான் இழுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா பேக்குக்கு வந்து அந்த அளவு மட்டும் வராது, மீதி எல்லாமே சேம் தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெண்டு விஷயம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஒன்று கழுத்து, அதுக்கப்புறமா உள்வளைவு. ஏன்னா உள்வளைவு வந்து நமக்கு பேக்குக்கு வராது. சரியா? ஸோ அதை வந்து நான் கரெக்டான ப்ரொசீஜரில் மார்க் பண்ணிக்கிறேன். இன்னொன்று நெக்கோட இறக்கமும் அரை இன்ச் மட்டும் வச்சு தான் நான் மார்க் பண்ணுறேன். சரியா? இந்த ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வரும். மீதி எல்லாமே சேம் தான். சரியா? நெக்கு வந்து அரை இன்ச்சு மட்டும்தான் இறக்கம் வைக்கணும், அதை விட இறக்கம் அதிகமாக வைக்கக்கூடாது. அவ்வளோதான். கோட்டோட கட்டிங் முடிஞ்சுது. ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.